ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நான் சூப்பரான ஒரு ரெசிபி தான். சப்பாத்திக்கு சென்னா மசாலா தான் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சென்னா மசாலாவுக்கு காலையிலே சென்னா எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக பார்த்திங்கன்னா சின்னதாக 2 பிரியாணி இலை, 2 துண்டு பட்டை, கொஞ்சம் கல்பாசி, 2-3 கிராம்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட சேர்த்து வேக வச்சுக்கலாம். இது கூட சேர்த்து வேக வைக்கும்போது அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஒரு 5 விசில் வச்சு நம்ம எடுத்துக்குவோம். நல்லா வெந்திருக்கும். நான் அதுக்கு பிறகு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், 5 விசில் வச்சு எடுத்துட்டேன். நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சென்னா மசாலாவுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, ஒரு 4-5 சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமாக இருந்ததுனால கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்துங்க. ஒரு சின்னதாக ஒரு இஞ்சி துண்டு, ஒரு 5-6 பூண்டு பல், கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய், 2 தக்காளி, இவ்வளோ தான். இதை நம்ம தனித்தனியாக மசிச்சு எடுத்துக்கலாம். வெங்காயத்து கூடவே இஞ்சி பூண்டு சேர்த்துங்க. ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துங்க. பார்த்தீங்கன்னா இப்போ மசாலா கூட வேக வச்சு ஸ்பைசஸையும் அதை இது கூட சேர்த்துக்கலாம். அதை எடுத்து நான் இது கூட சேர்த்து அரைச்சிக்கிறேன். சட்டி சூடாகிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய விழுது சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே மல்லித்தழை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், மூடி வச்சிடலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கூடவே மசாலா பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு வச்சுக்கலாம், கொஞ்ச நேரம் வேகட்டும். மசாலா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து வேக வச்ச சென்னாவை சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடய சேர்த்துங்க, தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க. நம்ம சென்னா கூட உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். பத்தாததுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடலாம். திக்னஸ்க்காக பார்த்திங்கன்னா நான் வேக வச்ச சென்னாவிலே கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம அரைச்சி அதை கூட சேர்த்துக்கலாம். சென்னாவை இது கூட சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நான் அரைச்சி வச்ச சென்னா வந்து இது கூட சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம நல்லா கலக்கி விட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நான் அந்த திக்னஸ் வர்ற வரையும் நான் கொதிக்க வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த திக்னஸ் போதும். ஆறுனாக்கா இன்னும் திக்காக வந்துடும். இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி அப்படியே கசக்கி சேர்த்துங்க. வெந்தய இலை இருந்தால் சேர்த்துங்க, இல்லைன்னா வேண்டாம். வெந்தய இலை சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிடாதீங்க, கசப்பு கொடுத்துரும் இல்லைன்னா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பராக சென்னா மசாலா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து இப்போ சப்பாத்தி கூட தான் வச்சு சாப்பிட போகிறோம். நீங்கள் வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எதுக்கு வேணுமாலும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் சப்பாத்தி கூட தான் வச்சு சாப்பிட போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
Yeah.